உன்னை யார் இப்படி டென்ஷன் படுத்தினா சொல்லு? என்ன பிரச்சனை உனக்கு?
எதையாச்சும் சொல்லியா?
நல்லா தானே இருந்த வீட்டுல இருந்து போகும்போது?
அந்த படத்துல இருந்து என்னால் வெளியிலே வர முடியல இன்னும். அந்த தாக்கத்துல இருந்து என்னால் முடியல. இந்த மரத்தை பார்த்தாலே எனக்கு அழுக அழுகையா வருது. கண்ட்ரோல் பண்ண முடியல ராதா.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வக்கு இல்லை உனக்கு, அதே கடன் வாங்கி தான் பார்த்துட்டு இருக்க.
வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா? இல்லைங்க. அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்?
நீ எல்லாம் பேசுறியா? ஏய், உனக்கு படம் எடுத்து பார்க்க எப்படிடா காசு கிடைச்சது உனக்கு? ஏதுடா பணம்?
அந்த டப்பால இருந்து எல்லாம் எடுத்துன்னு போனேன்.
நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறப்பா காசு எடுத்து திருட்டு தான் எடுத்துட்டு போயிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு வரேன்.
ஆமா அம்மா எப்பா, ஏய் நானே சோகத்துல இருக்கேன்டி.
சோகத்துல அப்படியே வயிறு காமிக்கிறியா நீ?
ஆமா, அந்த வலி, அந்த வேதனை, அந்த தாக்கத்துல இருந்து வர முடியல என்னால.
என்னடா
1 ரூபாய் தான் ஒரு வாழைப்பழம், அதை கூட வாங்கி சாப்பிடுறது என்கிட்ட காசு இருக்கா தெரியுமா? எங்க அப்பா எனக்கு 100 ரூபாய் தருவாரு, போயிட்டு ஒரு பர்கர் வாங்கி சாப்பிடு மாத்துல.
எப்படி இருக்கும்?
வல்கரா? வல்கர் இல்லையா, பர்கர். பர்கர்.
என்னடா வந்தவன் நேரம் வீட்டுக்குள்ள வராம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும். அப்பா
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
ரவி, என்ன அமைதியா உட்காந்துட்டு இருக்க? ஏன் இப்படி சோகமா வந்து உட்காந்துட்டு இருக்க? வந்தா எப்பவுமே கலகலன்னு தானே பேசுவ, வீட்டுக்குள்ள தானே வருவ. உன்னை யார் இப்படி டென்ஷன் படுத்தினா சொல்லு? என்ன பிரச்சனை உனக்கு?
எதையாச்சும் சொல்லியா?
நல்லா தானே இருந்த வீட்டுல இருந்து போகும்போது?
பதில் சொல்லிட்டு போங்கன்னு.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
நான் கேட்டுக்கிட்டே இருக்க போனா என்ன ரவி?
ஏன் சிரிக்கிறீங்க?
ஏதோ கோவம். நீ சொன்னாதானே எதுவாக இருந்தாலும் சால்வ் பண்ண முடியுமான்னு என்னால் பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன்ல.
ஒரு படத்துக்கு போயிருந்தேன்.
படமா?
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆச்சு இல்லை,
ஆமா.
அந்த படத்துக்கு போயிருந்தேன். அந்த படத்தில் கடைசியாக ஒரு 20 நிமிஷம் சீனு பார்த்துட்டு என்னால் தாங்க முடியலடி, தாங்க முடியல.
என்ன
அந்த படத்துலேருந்து என்னால் வெளியிலே வர முடியல இன்னும். அந்த தாக்கத்துலேருந்து என்னால் முடியல.
இந்த மரத்தை பார்த்தாலே எனக்கு அழுக அழுகையா வருது ராதா. கண்ட்ரோல் பண்ண முடியல ராதா.
உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? வீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு?
சொல்லு.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கியா? வண்டிக்கு டியூ கட்டியிருக்கியா? ஆ, வச்ச நகையெல்லாம் மீட்டு இருக்கியா? டேய், மாசம் மாசம் குடும்பம் எப்படி நடத்துறோம் நம்ம? ஹலோ சார், உன்னதான் கேட்குறேன், நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு?
சொல்லு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
இந்த தாக்கத்திலிருந்தே நம்மளால வெளியே வர முடியல. நேத்து வந்த படத்தை பார்த்துட்டு அதுலேருந்து உன்னால வெளியே வர முடியலையா?
ஆமா ராதா.
டேய், எதனா நான் சொல்லிட்டு போறேன், எனக்கு வர வெறிக்கு உன்னை பேச விட்ட வேடிக்கை பார்க்குறேன் பத்தியா?
ராதா
நானும் என்னால் தாக்கத்திலிருந்து வெளியே வர முடியலடா. நீ பண்றதுக்கெல்லாம் என்ன இது?
இரு ராதா, இரு, அவசரப்படாத.
என்ன
அந்த படத்தை நீ போய் பாரு. அந்த படத்துல இருந்து நீ வெளியிலே வர முடியாது உன்னால.
ஆஹா,
நீ பண்ற பாடுக்கே வெளியே வர முடியல என்னால. நீ என்ன அந்த படத்தை பார்க்க சொல்றியா? முதல்ல எழுதா நீ ஃபர்ஸ்ட் மேல. நானும் என்னமோ
ராதா ராதா இரு ராதா, அவசரப்படாத ராதா.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
என்ன அவசரம்?
அந்த படம் பார்த்துட்டு எவ்வளவு பேர் தெரியுமா தேட்டர் விட்டு வெளியில வர மாட்டாங்க,
எப்படி வருவாங்க?
எல்லாம் தூங்கிட்டாங்க.
ஓ, தூங்கினா எப்படிடா வருவாங்க?
அதுதான் அந்த தாக்கம்.
வேணா ரவி.
அப்படியே நெஞ்ச போட்டு பசஞ்சு இந்த கார குழம்புல வத்த குழம்புல சாப்பாடு போட்டு பிசைஞ்ச மாதிரி அப்படி பிச்சு பிச்சு எடுத்துட்டா போல ராதா அந்த சீன்.
ஓஹோ,
ஆமா
டேய், உன்னோட வாழ்க்கைய பாருடா, வாழ்க்கைய பாரு, வீட்டுல இருக்கிற பிரச்சனைய பாரு.
அம்மா அம்மா
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
உனக்கு வச்ச நகையெல்லாம் மூட்டை துப்பு இல்லை உனக்கு. அவ்வளோ கடன்லாம் வாங்கி வச்சிருக்க, வட்டி கட்டினியாடா வாங்கின காசுக்கெல்லாம்? ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வக்கு இல்லை உனக்கு, அதே கடன் வாங்கி தான் பார்த்துட்டு இருக்க.
வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா? இல்லைங்க. அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்?
நீ எல்லாம் பேசுறியா? ஏய், உனக்கு படம் எடுத்து பார்க்க எப்படிடா காசு கிடைச்சது உனக்கு? ஏதுடா பணம்?
அந்த டப்பால இருந்து எல்லாம் எடுத்துன்னு போனேன்.
நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறப்பா காசு எடுத்து திருட்டு தனமா எடுத்துட்டு போயிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு வரேன்.
ஆமா அம்மா எப்பா ஏய் நானே சோகத்துல இருக்கேன்டி.
சோகத்துல அப்படியே வயிறு வாசிக்கிறியா நீ?
ஆமா, அந்த வலி, அந்த வேதனை, அந்த தாக்கத்துல இருந்து வர முடியல என்னால.
என்னடா?
ஆமா ஆமா.
ஆஹா, உனக்கு தாக்கத்துல வெளியே வர முடியலையா? உன்னை எந்த கட்டை வச்சு அடிக்கிறதுனே மனுஷனா நீ?
டேய் டேய் இங்க பாரு, நான் ஒரு மனுஷன்றனால தான் அந்த ஃபீலிங்கை உள்ள வாங்கிக்கிட்டேன்.
என்னடா ஃபீலிங்கு? உன் குடும்பத்தை ஃபீலிங்கை பாரு ஃபர்ஸ்ட். உன் ஃபீலிங் எவ்வளவு இருக்கு சொல்லவா? உன்னோட ஃபீலிங் என்னென்னலாம் இருக்கு சொல்லவா?
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
எத்தனை நாள் மாசம் டியூ கட்டல நீ? வண்டி டியூ, ஸ்கூல் ஃபீஸ் கட்டினியாடா? எத்தனை ஃபோன் காலு? மல்லிகை சாமான் கடையில பாக்கி கொடுக்கணும் கொடுத்தியா? அதெல்லாம் கொடுக்க வக்கு இல்ல உனக்கு. படமா என்ன சோகம் இங்க ஃபிலிம் காட்டிட்டு இருக்கியா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இந்த வேலை என்கிட்ட காட்டுற வேலையை வச்சுக்காத. நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? படம் பாக்குறான் நான் படத்தை, அந்த படத்தை கூட ஓசல் தான் போய் பார்த்துட்டு வர. நான் வச்சு இந்த காசை எடுத்து போய் எதுனா உருப்படுற வேலையை பாடுறா போயிட்டு.
உனக்கு பொறாம
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
ஆமா,
என்ன போறாம என்ன உனக்கு தாக்கம்? ஆ உன்ன
சின்ன வயசுல நான் பட்ட வேதனையெல்லாம் காமிச்சிருக்காரு ராதா.
ஐயோ அப்புறம் அப்புறம்
ஆமா, சின்ன வயசுல நானும் அப்படிதான் ஒரு வாழைப்பழத்துக்கு எவ்வளவு தெரியுமா அலைஞ்சிருக்கேன்.
ஏன் அலைஞ்ச?
₹1 தான் ஒரு வாழைப்பழம், அதை கூட வாங்கி சாப்பிட்றது என்கிட்ட காசு இருக்கா தெரியுமா? எங்க அப்பா எனக்கு 100 ரூபாய் தருவாரு, போயிட்டு ஒரு பர்கர் வாங்கி சாப்பிடுமா.
எப்படி இருக்கும்?
அதுல
வல்கரா? வல்கர் இல்லையா, பர்கர். பர்கர்.
ஓ, பர்கர் வாங்கி சாப்பிட உனக்கு இருக்கு, ஏன் ஒரு வாழைப்பழம் வாங்கி சாப்பிடறதுக்கு கேடா உனக்கு?
இல்ல கஷ்டம், அந்த அளவுக்கு கஷ்டம், அந்த அளவுக்கு.
என்னது உனக்கு வாழைப்பழம் வாங்க முடியாது, பர்கர் வாங்கி சாப்பிடலாம்.
ஆமா ஆமாண்டி,
உன்னோட பிரச்சனையே டிப்பர் லாரி போட்டு அல்ற அளவுக்கு இருக்கு தெரியுமா? தலைமாலும் பாரம் இருக்கு தெரியுமா? அதை ஃபர்ஸ்ட் இறக்கி வை.
தண்ணி தாக எடுக்கும், தண்ணி கிடைக்காது ராதா, எங்களுக்கு தண்ணியே கிடைக்காது. போயிட்டு வருமா மில்க் ஷேக் வாங்கி குடிப்போம் நாங்க இருக்கிற காசுல. அவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்க. எங்க வேதனையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
இது ஒரு வேதனை. வேதனை வேதனை பாத்துக்கோ. தண்ணி வாங்கி குடிக்க துப்பு இல்லையா உனக்கு?
இப்ப என்னடி பிரச்சனை உனக்கு?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
என்னடா உனக்கு என் பிரச்சனை
நான் ஒரு படம் பார்த்துட்டு வந்து ஃபீலிங்கா அதை நம்ம அனுபவிக்கணும், ரசிக்கணும். அதை அப்படியே வந்து அப்படி பொறுமையா கம்முன்னு உட்கார்ந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது இவங்கிட்ட அப்படின்னு உட்காந்துருப்பார் ஒருத்தர்.
என்ன ஃபீலிங்கு? என்ன? ஓ, வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல வெட்டியா உட்காந்துக்கிட்டு இவ்வளவு கடனை வாங்கி வச்சுட்டு
நானே தியேட்டர்ல இருந்து வரப்போ யார்ட்டுமே பேசல. அந்த பைக் டோக்கன் போட்டவங்க கூட பைக் டோக்கன் போட காசு கொடுக்காம அப்படியே சோகத்திலே நடந்த மாதிரி பின்னாடியே கத்துறான் வந்து, நோ பைசா கொடுத்துட்டு போறான், பைசா கொடுத்துட்டு அப்படியே நடிச்சுக்கிட்டே வந்துட்டேன் சோகமா இருக்கிற மாதிரியே.
இருந்தா தானே கொடுப்ப, ஒரு ரூபாய் கூட வசதி உனக்குதா?
ஆமா ஆமா,
அதானே அந்த படத்தை சாக்கு வச்சுட்டு ஓடிட்ட அப்படியே. ஏன்டா எங்க கடன் வைக்கணும்னு தெரியாதடா உனக்கு? அப்படி என்ன அந்த படம் பார்த்தே ஆகணுமா?
இரு ராதா ஒரு நிமிஷம்,
உன் படத்தை எடுத்தா ஊர் உலகமே காரி துப்புண்டா.
அதான் ஒரு நிமிஷம் அமைதியாரு, தயவு செஞ்சு அமைதியாரு.
என்ன
ஃபீல் பண்றேன் ராதா. ஐயா ஐயா, சரி சரி, ஃபீலிங் ஃபீலிங், இந்த மாதிரி ஃபீலிங்
ஃபீல் பண்றியா? ஃபீல் பண்ற? நான் இருக்கிற தாக்கத்துல இருந்து என்னால வெளியே வர ஃபீல் பண்றியா நீ? ஆள் வீட்டுல வீட்டு செலவு காசு கிடையாது, அந்த காசு எடுத்துட்டு போயிட்டு படத்தை பார்த்துட்டு வந்துட்டு என்கிட்ட சென்டிமெண்டா நடிச்சிட்டு இருக்க. இன்னும் சோகம் அப்படியே பிலிம் காட்டுறீங்க நீ.
பாரு சோகமா எப்படி தெரியுமா காட்டுவாங்க, சொல்றேன் கேளு. கண்ணாடியை பொறுமையா இருக்கணும் அப்படி காட்டுவாங்க.
எனக்கு வர கோத்து. டேய் போடா.
ஏன் விடு.
ஒழுங்கா ஓடுறேன்ட்ட, ஓடுறியா இல்லையா?
இந்த பாரு, இப்போ உன்னை நாங்க கூப்பிட்டோமா இங்க?
போன
போ, நீ போ, வேலையை பாரு. நான் ஃபீல் பண்ணிட்டு வரேன் 10 நிமிஷம்.
கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
நான் ஃபீல் பண்ணிட்டு வரேன் போ.
என்னடா ஃபீல் பண்ண போற? எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் நீ திருந்தவும் போறது கிடையாது, நீ வருந்தவும் போறது கிடையாது.
சூப்பர் படம் தெரியுமா அது உண்மையிலேயே?
படம் சூப்பர் தான், உன் படம் அதுக்கு மேல சூப்பர்.
ஆ சரி போ, நான் ஒரு 10 நிமிஷம் ஃபீல் பண்ணிட்டு வரேன் போ.
மனுஷ ஜென்மமே கிடையாது. நானும் என்ன ஏதோன்னு நினைச்சேன். ஏய் திருந்த போற
ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்டி, போடி.
வாழ்க்கையில உருப்படுற வேலை எதுவும் நீ வாழ்க்கையில உருப்படுற வேலை ஏதாவது செய்.
சரி போ, சரி போ.